வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை மூன்று மீன்களின் புத்தி. இது நமக்கு முன் எச்சரிக்கையே சிறந்த பாதுகாப்பு என்ற உண்மையை சொல்லும் ஒரு அழகான கதை. வாருங்கள் குழந்தைகளே, கதைக்குள் செல்வோம். ஒரு அழகான ஏரியில் மூன்று மீன்கள் வாழ்ந்து வந்தன. ராமு, சோமு, தாமு இவர்கள் மூவரும் நல்ல நண்பர்கள். அவர்கள் தினமும் சேர்ந்து நீந்தி விளையாடுவார்கள். ஏரியின் நீர் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருந்தது. ராமு மிகவும் அறிவாளி. அவன் எப்போதும் எதிர்காலத்தை நினைத்து முன்னே செயல்படுவான். சோமு சுதந்திரமானவன். அவன் நாளை பார்க்கலாம் என்று எப்போதும் சொல்வான். தாமு பெருமையாக நான் யாரையும் ஏமாற்றி தப்பிக்கலாம் என்று நினைப்பான். ஒரு நாள் மதியம் மூவரும் சூரிய ஒளியில் நீந்திக் கொண்டிருந்தனர். அந்த சமயம் இரண்டு மீன்பிடிப்பவர்கள் ஏரிக்கரைக்கு வந்தனர். அவர்கள் மீன்களை பிடிக்கத் திட்டமிட்டனர். இந்த ஏரியில் நிறைய மீன்கள் இருக்கின்றன. நாளை காலையில் வலையுடன் வந்து பிடிப்போம் என்று அவர்கள் பேசிக்கொண்டனர். அதைக் கேட்டு ராமு பதற்றமடைந்தான். அவன் நண்பர்களிடம் சொன்னான், நாம் உடனே இந்த ஏரியை விட்டு போய்விட வேண்டும். சோமு சிரித்துக்கொண்டே, அவசரப்படாதே, நாளை காலையில்தானே வருவார்கள், அதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது என்றான். தாமு பெருமையாக, நான் புத்திசாலி, வலை வந்தாலும் தப்பித்து விடுவேன் என்றான். ராமு யோசித்தான். எச்சரிக்கையாக இருப்பதே நல்லது என்று நினைத்து இரவே ஆற்றிலிருந்து நீந்தி வெளியேறினான். அடுத்த நாள் காலை மீன்பிடிப்பவர்கள் வலைகளை கொண்டு வந்தனர். அவர்கள் வலையை வீசினர். சோமு மற்றும் தாமு இன்னும் ஏரியில் இருந்தனர். சோமு பயந்து நீந்தத் தொடங்கினான். ஆனால் வலைக்குள் சிக்கிக் கொண்டான். தாமு தப்பிக்க முயன்றான். ஆனால் அவனுக்கு வழக்கம்போல் யோசிக்க நேரமில்லை. அவனும் வலையில் சிக்கினான். மீன் பிடிப்பவர்கள் வலையை இழுத்து மகிழ்ந்தனர். இன்று நல்ல வருமானம் கிடைக்கும் என்றனர். அதே சமயம் ராமு ஏற்கனவே பாதுகாப்பாக ஒரு பெரிய ஆற்றில் நீந்திக் கொண்டிருந்தான். ராமு தன் மனதில், நண்பர்களை விட்டு நான் மட்டும் தனியாக வந்தது வருத்தமாக இருக்கிறது. ஆனால் முன்னெச்சரிக்கையால் நான் உயிர் பிழைத்தேன் என்று நினைத்தான். அவன் சமயோசிதமாக தக்க சமயத்தில் முடிவெடுத்தான். நேரம் இருக்கும்போதே முடிவு எடுக்க வேண்டும். பின்னர் வருந்தி எந்த பயனுமில்லை. இந்த கதை நமக்கு சொல்வது, எதிலும் முன்னெச்சரிக்கையாக இருப்பதே சிறந்த பாதுகாப்பு. பிரச்சனை வரும் முன்பே தீர்வு காண்பதே அறிவு. இந்த கதையை உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்காக பிக்சல் கதையை தொடர்ந்து பாருங்கள்.